ஸ்ரீ சுதர்சன அஷ்டகம். ஒரு ஸ்லோகம் ஒரு விளக்கம். மகித சம்பிரத்தக்ஷர விகித தசம்பட்சடக்ஷர சடச்சக்கர பிரதிஷ்டித சகல தத்துவ பிரதிஷ்டித விவித சங்கல்ப பகல்பக விபுத சங்கல்பகல்பக ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சன ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சன. ஓ சுதர்சனா, ஒரு அடி முன்னோக்கி நகர்த்தவும் மற்றொன்றை வேகமாக பின்தொடரவும் உங்கள் ஆற்றல் மிக்க நடையால் எங்களுக்கு தரிசனம் தருகிறீர்கள். அந்த நடையில் உங்கள் நிலை பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. உங்கள் அற்புதமான மற்றும் பயங்கரமான ஆயுதங்களால் நீங்கள் சூழப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் அசுரர்களால் ஏற்படும் சக்தி வாய்ந்த மாயைகளை, அதாவது மாயாவை வென்றவர். எனவே அவர்களின் மாயாவியின் செயல்களால் நீங்கள் பாதிக்கப்படவில்லை. உனது இயற்கை அழகை கூட்டும் பல அழகிய மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளாய். உமது பக்தர்கள் உமது யந்திரம் மற்றும் மந்திரத்தின் மூலம் அவர்கள் உன்னை வழிபடும் போது உனது பெரும் கருணையின் போரில் நீங்கள் உறுதியாக பிணைக்கப்பட்டு அவர்களை ஆசிர்வதிக்கிறீர்கள். அத்தகைய மங்களகரமான குணங்களின் ஸ்ரீ சுதர்சனா, உனக்கு வணக்கம், உனக்கு வணக்கம்.